உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போகிறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் நீச்ச பங்கம் அடைகிறார். அதனால் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி தேர்வு நிச்சயமாக உங்கள் கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில், அதாவது மீனராசிக்காரர்களுக்கு சற்று சுமாரான காலம் தான் சொல்லணும். ஏன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால ரொம்ப மோசமாகாமல் ஏற்றமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு ஆறு இந்த மூணு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இதை தவிர பார்த்தலையானால் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வருது. அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறையும் பொழுது அந்த சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் அந்த காரியத்தை சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கிற கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பச்சரிசி தானம் கொடுங்க. கொடுத்துட்டு ப அந்த காரியத்தை பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விலக்குகள் வரும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தசாபுக்தி அந்த அளவு ஏற்றமாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ராமானுஜர் ஜெகதாச்சாரியன்னு சொல்லக்கூடியவர், அவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குருவின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். அதுவும் வந்து இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, கோல்டு வியாபாரம் பண்ணுறவங்க, கோல்டு பிஸ்னஸ்ஸு இந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் இந்த மாதத்தில் வரும்.